அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது கடுவெளி சித்தருடைய பாடல்களை பார்க்க போகிறோம். கடுவெளி சித்தர் முதல்ல எடுத்த உடனே பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா இடையூறுகளையும் பற்றியும் அவர் இந்த பாட்டில் சொல்கிறாரு. எதிலிருந்தெல்லாம் தப்பிக்கணும் அப்படின்றதும் இந்த பாட்டில் சொல்கிறாரு. நாம் இறைவன் நமக்கு கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம் அப்படின்னு ஒரு கவிஞர் பாடினார். அந்த வகையில் எப்பொழுதும் இறைவனை துதித்து நாம் இந்த வாழ்க்கையை எந்த ஒரு கர்மாக்களிலும் மாட்டாமல் இருப்பதற்கு கடுவெளி சித்தரனுடைய இந்த பாடல்கள் நமக்கு நிச்சயமாக துணையாக இருக்கும் என்று கூறி, பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். சாபம் கொடுத்திடலாமோ, விதி தன்னை நம்மாலே தடுத்திடலாமோ, கோபம் தொடுத்திடலாமோ, இச்சை கொள்ள கருத்தை கொடுத்திடலாமோ. சொல்லரும் சூது பொய் மோசம் செய்தால் சுற்றத்தை முற்றாய் துடைத்திடும் நாசம். நல்ல பக்தி விசுவாசம் எந்த நாளும் மனிதர்க்கு நன்மையாம் நேசம். நீர்மேல் குமிழியின் காயும் இது நில்லாது போய்விடும் நீ அறிமாயும். பார்மீதின் மெத்தவும் நேயம் சற்றும் பற்றாக இருந்திட பண்ணும் உபாயம். நந்தவனத்திலோராண்டி அவன் நாளாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தூண்டி, மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். தூடணமாகச் சொல்லாதே, தேடும் சொத்துக்களில் ஒரு தூசும் நில்லாதே, ஏடனை மூன்றும் பொல்லாதே, சிவதிச்சை வைத்தாலே பலோகம் பொல்லாதே. நல்ல வழிதனை நாடு, எந்த நாளும் பரமனை நத்தியே தேடு, வல்லவர் கூட்டத்தில் கூடு, அந்த வள்ளலை நெஞ்சினில் வாழ்த்தி கொண்டாடு.
நல்லவர் தம்மை தள்ளாதே அறம் நாளெட்டில் ஒன்றேனும் நாடித் தள்ளாதே பொல்லாங்கில் ஒன்றும் கொள்ளாதே கெட்ட பொய்மொழி கோள்கள் பொருந்தவில்லாதே. வேத விதிப்படி நில்லு நல்லோர் மேவும் வழியினை வேண்டியே செல்லு சாத நிலைமையை சொல்லு பொல்லா சண்டாள கோபத்தை சாதித்து கொள்ளு. பிச்சை ஒன்றும் கேளாதே எழில் பெண்ணாசை கொண்டு பெருக்கமாலாதே இச்சை துன்னை ஆளாதே சிவன் இச்சை கொண்ட வழி மேலும் மீளாதே. மெஞ்ஞான பாதையில் ஏறு சுத்த வேதாந்த வெட்ட வெளியினை தேறு அஞ்ஞானம் மார்க்கத்தை தூறு உன்னை அண்டியோர் கானந்த மாம்பழி கூறு. மெய்குரு சொற்கடவாதே நன்மை மென்மேலும் செய்கை மிக வடக்காதே பொய்களையால் நடவாதே நல்ல புத்தியை பொய் வழிதனில் நடத்தாதே. கூட வருவதும் இல்லை புழு கூடெடுத்து இன்னும் உழைவதே தொல்லை தேடரு மோட்சமது இல்லை அதை தேடும் வழியை தெளிவோரும் இல்லை. பாவம் செய்யாதிரு மனமே நாளை கோபம் செய்தேயமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே நாளை கோபம் செய்தேயமன் கொண்டோடி போவான். ஐந்து பேர் சூழ்ந்திடும் காடு இந்த ஐவர்க்கும் ஐவர் அடைந்திடும் நாடு முந்தி வருந்தினி தேடு அந்த மூலம் அறிந்திடவா முக்தி வீடு. உள்ளாக நால்வகை கோட்டை பகை ஓடப் பிடித்திட்டால் ஆளலாம் நாட்டை கள்ள புலன் என்னும் காட்டை வெட்டி கனலிட்டு எரித்திட்டலாம் காணலாம் வீட்டை. காசிக்கோடில் வினை போமோ அந்த கங்கை நாடில் தானும் உண்டாமோ பேசும் முன் கண்மங்கள் சாமோ பல பேதம் பிறப்பது போற்றிடும் போமாமோ. பொய்யாக பாராட்டும் கோலம் எல்லாம் போகவே வாய்த்திடும் யாவர்க்கும் போங்காலம் மெய்யாகவே சுத்த சாலம் பாரில் மேவ புரிந்திடில் என்னனுகூலம். சந்தேகம் இல்லாத தங்கம் அதை சார்ந்து கொண்டாலுமே தாழ்விலா பொங்கம், அந்தமில்லாத ஓர் துங்கம், எங்கும் ஆனந்தமாக நிரம்பிய புங்கம். பாரினில் உயர்ந்தது பக்தி, அதை பற்றின பேர்க்குண்டு மேவரும் முத்தி, சீரியில் உயர்ந்த சித்தி யாவும் சித்திக்குமே சிவன் செயலினால் பக்தி. அன்பெனும் நன்மலர் தூவி பரமானந்த தேவின் அடியினை மேவி, இன்பொடும் உடலாவி நாளும் ஈடேற்ற தேடாய் நீ இங்கே குலாவி. ஆற்றரும் வீடேற்றங் கண்டு அதற்கான வழியை அறிந்து நீ கொண்டு, சீற்றம் இல்லாமலே தொண்டு ஆதி சிவனுக்கும் செய்திடில் சேர்ந்திடுங் கொண்டு. பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். ஆன்மாவாலாடிடுமாட்டம் தேகத்தான்மா அற்ற போதே யாமுடல் வாட்டும், வான்கதி மீதிலே நாட்டம் நாளும் வையலுனக்கு வருமே கொண்டாட்டம். எட்டும் இரண்டையும் ஓர்ந்து மறையெல்லாம் உனக்குள்ளே ஏகமாய் தேர்ந்து, வெட்ட வெளியினை சார்ந்து ஆனந்த வெள்ளத்தின் மூங்கு மிக களி கூர்ந்து. இந்த உலகமும் முள்ளு சற்று இச்சை வையாமலே என்னாலும் தள்ளு, செந்தேன் வெள்ளம் அதை மொள்ளு உன்றன் சிந்தை தித்திக்க தெவிட்ட உட்கொள்ளு. பொய் வேதம் தன்னை பாராதே, அந்த போதகர் சொற்புத்தி போதகவே ஆறாதே, மைவிழி ஆரை சாராதே, துன்மார்க்கர்கள் கூட்டத்தில் மகிழ்ந்து சேராதே. பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். வைதோரை கூட வையாதே, இந்த வையம் முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே, வெய்ய வினைகள் செய்யாதே, கல்லை வீணிற் பறவைகள் மீதெறியாதே.
சிவமன்றி வேறே வேண்டாதே, யாருக்கும் தீங்கான சண்டையை சிறக்கத் தூண்டாதே, தவநிலை விட்டு தாண்டாதே, நல்ல சன்மார்க்கம் இல்லாத நூலை வேண்டாதே. பாம்பினை பற்றி ஆட்டாதே, உந்தன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே, வேம்பினை உலகில் ஊட்டாதே, உந்தன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே. போற்றும் சடங்கை நண்ணாதே, உன்னை புகழ்ந்து பலரின் புகழ்ந்து உண்ணாதே, சாற்று முன் வாழ்வை எண்ணாதே, பிறர் தாழும் படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே. கஞ்சா புகை பிடியாதே, வெறி காட்டி மயங்கியே கட்குடியாதே, அஞ்ச உயிர் மடியாதே, புத்தி அற்றவன் ஞானத்தின் நூல் படியாதே. பக்தி எனும் மேனி நாட்டி தொந்த பந்த மற்பிடம் பார்த்ததை நீட்டி சத்தியம் என்பதை ஈட்டி நாளும் தன்வசமாக்கிக் கொள் சமயங்களோட்டி. செப்பரும் பலவித மோகம் எல்லாம் சீ என்றொரு துத்திடம் கொள்வீர் வேகம் ஒப்பரும் அட்டாங்க யோகம் நன்றாய் ஓந்தறிவாய் வேற்றுமையும் போகும். எவ்வகையானும் நன்னீதி அவை எல்லாம் அறிந்தே நீ எடுத்து நீ போதி ஒவ்வா என்ற பல சாதி யாவும் ஒன்றே என்று உணர்ந்து நீ ஓதி. கள்ள வேடம் புனையாதே, பல கங்கையிலே கடும் கடும் நனையாதே, கொள்ளை கொள்ள நினையாதே, நட்பு கொண்டு பிருந்தி நீ கோல் முனையாதே. பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடியுமில்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாருமில்லை. புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவணச்சடமுடி தாமரையானே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.